துணைத் தலையங்கம் ஸ்ரீமான் திரு.வி.கலியாணசுந்தர முதலியார். ஸ்ரீமான் திரு.வி.கலியாணசுந்தர முதலியார் அவர்கள் செங்கற்பட்டு ஜில்லாவில் பிராமணர்களுக்காக பிரசாரம் செய்து வருகையில் பல்லாவரத்தில் ஒரு பிராமணர் அக்ராசனத்தின் கீழ் பிராமணர்களின் நற்சாட்சி பத்திரமான வரவேற்பு பத்திரம் பெற்றுக்கொண்டு தனது திருவாக்கால் மேல்நாட்டாருக்கு வயது நாற்பத்திரண்டு, கீழ்நாட்டாருக்கு வயது இருபத்திரண்டு, நமது நாட்டில் பஞ்சம் அதிகம், ஆதலால் ஸ்ரீமான் ஏ ராமசாமி முதலியாருக்கு ஓட்டு கொடுக்காதீர்கள். அவர் அடாத செயல்கள் செய்வதால்தான் அவருக்கு ஓட்டு கொடுக்கக்கூடாது என்று சொல்லுகிறேன். ஸ்ரீமான்கள் எம் கே ஆச்சாரியார் வகையராக்களுக்கு ஓட்டு கொடுங்கள் என்று பேசினாராம். இவருக்கு ஆத்மா இருக்கிறதா என்பதே நமது சந்தேகம். ஐயோ, நமது முதலியாரின் புத்தி இப்படியும் சபலமாய் போகுமென்று நாம் எந்த காலத்திலும் எதிர்பார்த்ததே இல்லை. ஸ்ரீமான்கள் எம் கே ஆச்சாரியார், சத்தியமூர்த்தி, ஏ ரெங்கசாமி ஐயங்கார் வகையராக்களை விட, இவர்களது நாணயத்தை விட ஸ்ரீமான் ஏ ராமசாமி முதலியார் எந்த விதத்தில் தாழ்ந்தவர்? நமது முதலியாருக்கு என்ன கெடுதி செய்தார்? என்ன அடாத செய்கை செய்துவிட்டார்? அல்லது அவர்கள் கட்சிக்கும் இவர்கள் கட்சிக்கும் வித்தியாசம்தான் என்ன? ஸ்ரீமான் சீனிவாச ஐயங்கார் கோயமுத்தூரில் பேசிக் கொண்டிருக்கும்போது தனது முழு வேலையும் செங்கல்பட்டு ஜில்லாவிலேயே இருப்பதாகவும் தன்னுடைய கணங்களையெல்லாம் அங்கேயே அனுப்பி எப்படியாவது ஸ்ரீமான் ஏ ராமசாமி முதலியாரை ஒழித்துவிடப் போவதாயும் உறுதி சொன்னாராம். அவரது திருவாக்கை பரிபாலிக்க நமது முதலியார் மர உரி தரித்துக் கொண்டு செங்கல்பட்டு ஜில்லாவுக்கு புறப்பட்டு விட்டார் போலும். அல்லது பிராமண அக்ராசனமும் பிராமண நற்சாட்சி பத்திரமும் நமது முதலியாரை மயக்கிவிட்டது போலும். இந்த பிராமணர்களே நமது முதலியாருக்கு வரவேற்பு படித்துக் கொடுத்தாலும் உண்மை அந்தணர் என்று வெளியில் சொன்னாலும் இவரை பற்றி இந்த பிராமணர்கள் மனதில் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஒரு சிறிதாவது ஞாபகப்படுத்தி பார்த்தாரா? இப்படி ஒரு ஆசாமியை தங்கள் வசப்படுத்திக் கொண்டு அவர் வகுப்பார் மீதே வசைமொழி புராணம் பாடும்படி செய்து நமது காரியத்தை சாதித்துக் கொள்ளுகிறோம் என்றுதான் நினைப்பார்கள். அவர்கள் வேலை முடிந்த பிறகு திரு முதலியாரை கண்ணெடுத்துப் பார்ப்பார்களா? சுயராஜ்ய கட்சியின் அயோக்கியத்தனத்தை ஒருநாள் வெளியில் எடுத்துச் சொன்னதற்குத்தானே சாது முதலியார், உண்மை அந்தண முதலியார், மாரீச முதலியாராக மாற்றப்பட்டார். மேல்நாட்டாருக்கு வயது நாற்பத்திரண்டு, கீழ்நாட்டாருக்கு வயது இருபத்திரண்டு ஆதலால் எம் கே ஆச்சாரியாருக்கு ஓட்டு கொடுங்கள், ஏ ராமசாமி முதலியாருக்கு ஓட்டு கொடுக்காதீர்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? எம் கே ஆச்சாரியார் பிரம்மாவா? எல்லோர் தலையிலும் நூறு நூறு வயது என்று எழுதிவிடுவாரா?
அல்லது இ. ராமசாமி முதலியார் யமனா? இருபத்திரண்டு வயதிலேயே எல்லோரையும் கொண்டு போய்விடுகிறாரா? ஐயோ பாவம்! திரு வி. கலியாணசுந்தர முதலியாரின் கல்வியும் பாண்டித்யமும் பிராமணரல்லாதார் பிறவியும் செங்கல்பட்டு ஜில்லா பாமர ஜனங்களிடம் போய் மேல்நாட்டாருக்கு நாற்பத்திரண்டு வயது, கீழ்நாட்டாருக்கு இருபத்திரண்டு வயது ஆதலால் ராமசாமி முதலியாருக்கு ஓட்டு போடாதீர்கள், எம் கே ஆச்சாரியாருக்கு போடுங்கள் என்று சொல்லுவதற்குத்தானா பிரயோஜனப்பட வேண்டும்? இவை அனைத்தையும் பாமர ஜனங்கள் அறியும் நாள் எதுவோ அதுதான் விடுதலை நாள். அதுவரை ஸ்ரீமான் கலியாணசுந்தர முதலியார் போன்றோர்கள் நாள்தான். குடிஅரசு துணைத் தலையங்கம், மே இருபத்தி மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.